அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் சேதுபதி வந்து அழைச்சார்னா நிச்சயமாக நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக போவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தார். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவிக்கு சீமான் எப்படா மறுபடியும் போக போறாரு அப்படின்னு நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு தொலைக்காட்சிக்கு சிறப்பு விருந்தினராக போகும்போது சீமானுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் டபுள் மடங்கு ஆகுது அப்படின்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளர்களை பார்த்து உங்க தலைவன் பாடுறா விஜய் டிவியில் வராரு அப்படின்னு ரொம்பவே பெருமையாக சொல்றாங்க அப்படின்ற காரணத்தினால நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சீமான முடிஞ்ச அளவுக்கு எல்லா தொலைக்காட்சிகளுக்குமே சிறப்பு விருந்தினராக போகணும் அப்படின்னு தான் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. 26 தேர்தலுக்காக நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்றதுனால சீமான் அவர்கள் கொஞ்ச நாட்கள் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சிருந்தாலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா, அதாவது 2025 சீமானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து அவருடைய களப்பணியை ஆரம்பிக்க போற வருஷம் இதுவாக இருக்க ஒரு காரணத்தினால ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக, மற்றொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக அப்படின்னு எல்லா கட்சிகளுமே சூழ்ந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு பெரிய போட்டியாக தான் 26 தேர்தல் இருக்க போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இதற்கு சீமான் எந்த அளவுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காரு அப்படின்னா கட்சிக்குள்ள முதல்ல ஒரு களப்பணி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த களப்பணி குறித்து நேற்றைய தினத்தில் நம்ம வீடியோல பேசியிருப்போம். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை தான் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதாவது விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா தற்போது பிக் பாஸ் உடைய ஃபைனல்ஸுக்கு இன்னும் 2 வாரங்களே இருக்க நிலையில சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்காரு. இதற்கு சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தம்பி நீ அழைச்சா என்னால் வராமல் இருக்க முடியாது அப்படின்னும், நான் நிச்சயமாக வரேன், டேட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம முக்கிய நிர்வாகிகளான இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் ஒவ்வொருத்தருமே விஜய் தொலைக்காட்சியுடைய அலுவலகத்தில் சீமானுக்கு என்னென்ன ஸ்கிரிப்ட் தர போறீங்க அப்படின்ற வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.